உணவு வந்து ஒரு மருந்து, அப்படி உணவே மருந்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அப்போ மருந்தை நம்ம எப்படி எடுத்துப்போம்? அளவறிஞ்சு எடுத்துப்போம். நம்ம நிறைய அப்போ உணவு எல்லாமே நம்ம உண்ணுகிற உணவு எல்லாமே மருந்து அப்படின்னா அதை அளவறிஞ்சு தானே நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து மாத்திரை, மருத்துவர் வந்து உனக்கு மாத்திரை கொடுக்குறாரு. இந்த மாத்திரை இது வந்து ரெண்டு போடுங்க, இது வந்து காலையிலையும் சை நாய் நைட்டும் போடுங்க, மத்தியானம் இது தேவையில்ல, இது சாப்பாட்டுக்கு பின்னாடி சாப்பாட்டுக்கு முன்னாடி அளவு இருக்குல்ல. அப்போ அதுபோல் நம்ம வந்து தினமும் உணவு வாயிலாக நாம் எதை மருந்தாக உட்கொள்கிறோம்? கார்போஹைட்ரேட், புரதம், அரிசி கோதுமை உணவுகள் மூலமாக நம்ம வந்து கார்போஹைட்ரேட்டு, அது போல் மாமிசம், மீன், முட்டை, பருப்பு, இதன் காய்கறி, இதன் வாயிலாக நம்ம புரதங்களை உட்பு புரதத்தை நோக்கமாக கொண்டு உட்கொள்கிறோம். அப்புறம் காய்கறிகளில் நார்ச்சத்துக்களை பச்சையாக சாப்பிடும்போது நார்ச்சத்துக்களை உட்கொள்கிறோம். அப்புறம் கொழுப்பு உணவுகள், மாமிசம், மீன், இந்த மாதிரி உணவுகளில் கொழுப்பு உணவும் இருக்குது. அப்போ அதுக்கு கொழுப்பு. இப்போ இதன் வாயிலாக நம்ம எதை உணவு உணவு வாயிலாக இதைத்தான் நம்ம உட்கொள்கிறோம். கார்போஹைட்ரேட்டு, புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து, அப்புறம் சர்க்கரை, சர்க்கரை சத்து, இப்படி வந்து உணவு வாயிலாக நம்ம இதைத்தான். அப்போ ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ கார்போஹைட்ரேட் தேவை, எவ்வளோ புரதம் தேவை, ஒரு நாளைக்கு எவ்வளோ நார்ச்சத்து தேவை, ஒரு நாளைக்கு எவ்வளோ சர்க்கரை சத்து தேவை அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிவிட்டு அதற்கு தகுந்தாற் போன்று தான் சாப்பிடணும். அதற்கு தகுந்தாற் போன்று தான் நம்ம உணவுகளை சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு நீ மீன் சாப்பிட்றோன்னா எத்தனை சாப்பிடணும், மீன் மூலமாக நமக்கு என்ன தேவை, எதற்காக நாம் மீன் சாப்பிடுகிறோம், புரத சத்துக்காக சாப்பிட்றோம் அப்படின்னா மீனில் வந்து கொழுப்பும் நமக்கு கிடைக்குதா? எனக்கு கொஞ்சம் தெரில உணவு. ஆனால் வந்து ஒரு அடிப்படை புரிதல் இதுவாக தான் இருக்க முடியும். அதனால் வந்து மீன் வந்து மீன், முட்டை இதெல்லாம் புரதத்துக்காக நம்ம சாப்பிட்றோம். அந்த மஞ்சக்கரு வந்து கொழுப்பு, கொழுப்பு தினமும் நமக்கு எவ்வளோ தேவை, அந்த மஞ்சள் அந்த வெள்ளைக்கரு என்பது புரதம், புரதம் நமக்கு எவ்வளோ தேவை. முட்டையிலேருந்து நம்ம டெய்லி ரெண்டு முட்டை எடுக்கிறோம் அப்படின்னா ரெண்டு முட்டையில் எவ்வளோ புரதம் இருக்குது, ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ புரதம் தேவை, இப்படி கணக்கு போட்டு அந்த உணவை சாப்பிட்டுட்டு அதோடு நிறுத்திக்கணும். இன்றைய தேவை முடிந்து விட்டது, கார்போஹைட்ரேட் தேவை முடிந்து விட்டது. கார்போஹைட்ரேட் தினமும் நமக்கு ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் தேவை நமது உணவில், ஒரு முப்பது சதவீதம் தேவை. மொத்த உணவில் ஒரு முப்பது சதவீத உணவு கார்போஹைட்ரேட்டுக்காக நாம் உண்டு உட்கொண்டிருக்க வேண்டும். அதை நம்ம இன்றைக்கி உட்கொண்டாச்சா அப்படின்னா கார்போஹைட்ரேட் தேவை முடிந்து விட்டது, அதுக்கு மேலே நீ போடாத. இந்த மாதிரி நம்ம உணவை பற்றின ஒரு அறிவு இருக்கணும். அந்த அறிவை அடிப்படையாக கொண்டு நமது ஊட்டச்சத்துக்களை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். நமது தேவை பூர்த்தியாகி விட்டதா, இன்றைய கார்போஹைட்ரேட் தேவை பூர்த்தியாகி விட்டதா, இன்றைய நார்ச்சத்து தேவை பூர்த்தியாகிவிட்டதா, இன்றைய புரோட்டீன் புரதச்சத்து தேவை பூர்த்தியாகிவிட்டதா, இப்படி இன்றைய சர்க்கரை சத்து தேவை பூர்த்தியாகி விட்டதா, இல்லை பூர்த்தி ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நீ சாப்பிடாத, இதுக்கு மேலே நீ கார்போஹைட்ரேட் அவ்வளோதான், நீ போதுமான கார்போஹைட்ரேட் எடுத்தாச்சு, காலைல ரெண்டு இட்லி சாப்பிட்டா, மத்தியானம் ஒரு கைப்பிடி சாதம் சாப்பிட்டா, நைட்டு ஏதாவது அவ்வளோதான், இந்த இன்றைய கார்போஹைட்ரேட். நீ வந்து நிறைய சாப்பிடு, காலையிலேயே ஆறு இட்லி, மத்தியானம் ஒரு பிரியாணி, இப்படி அப்புறம் நைட்டு தோசை கீசன்னு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சதவீத இப்போ கார்போஹைட்ரேட். மற்றதெல்லாம் குறைஞ்சி போகுது. ஒன்று அதிகமாகும் போது கார்போஹைட்ரேட்டே அதிகமாகும் போது புரதம் குறைஞ்சி போகுது, அது நார்ச்சத்து குறைஞ்சி போயிடுது.
இப்படி அப்போ நிறைய குறைபாடுகள் ஏற்படும். அதனால ஏற்பட்ட நிறைய குறைபாடுகள், உடல் பருமன், இப்படி பக்க விளைவுகள் ஏற்படும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து அளவு அறிந்து, உணவின் தன்மை அறிந்து, நமக்கு நமது தேவை அறிந்து அளவுடன் சாப்பிட பழகிக்கொள்ள வேண்டும். இந்த தேவை பூர்த்தியாகிவிட்டது, அவ்வளோதான், இதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஒரு புரிதல், உணவை பற்றின அறிவு நமக்கு தேவை. அப்போ அந்த அறிவையே நீ பள்ளிக்கூடத்தில் பாடமாக வைக்கணும். உணவை பற்றிய அறிவு அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் அடிப்படையானது. அவ அப்போ தான் நோய் இல்லாமல் வாழ முடியும். நோய் இல்லாமல் வாழ்ந்தால் தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும், ஆரோக்கியமாக வாழணும். உடலை உறுதியாக வைத்துக்கொள்வது, புரதச்சத்து எது வந்து உடலை உறுதியாக்குவதற்கு பயன்படுது. கார்போஹைட்ரேட் அளவுக்கு அதிகமான உடல் பருமன் ஏற்படும். புரதச்சத்து தசை வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கிறது. கொழுப்பு வந்து நமக்கு தேவையாக இருக்குது. சர்க்கரை சத்து ஓரளவுக்கு தேவையாக இருக்குது. இப்படி இதுக்கு மேலே போகக்கூடாது. இந்த மாதிரி நேற்று நீ என்ன சாப்பிட்ட, பசங்களுக்கு பாடம் எடுக்கணும். ஒரு உணவை சமைப்பது எப்படி, அப்புறம் உடற்பயிற்சியும் இதோட சேர்த்துக்கணும். இந்த உணவு பற்றி அறிவுன்னு ஒரு பாடத்தை உருவாக்கி, சமூக அறிவியல் அறிவியல்னு ஒரு பாடத்தை உருவாக்குறோம். அதில் வந்து இந்த மாதிரி ஒரு உணவு பற்றிய அறிவு, உணவு உடல், உணவு உடல் அப்படின்னு ஒரு பாடம், ஒரு புத்தகம். அதில் வந்து உடற்பயிற்சி பற்றி, யோகாசனத்தை பற்றி, அப்புறம் உணவை சமைப்பது பற்றி, அப்போ புரதச்சத்து உணவுகள் எது, கீரையில் என்ன கிடைக்குது, இரும்பு சத்து கிடைக்குது, இப்படி உணவும் அதில் உள்ள சத்துக்கள் பற்றியும், நம்ம உடம்புக்கு அது எவ்வளோ தேவைங்கிறத பற்றியும், உடற்பயிற்சி பற்றியும், உடம்பை ஆரோக்கியமாக அழகாக வச்சுக்கிறது தான் அந்த பாடம் க அந்த பாட புத்தகத்தின் நோக்கமாக இருக்க வேண்டும். இது கண்டிப்பாக வைக்கணும். இது சமூக அறிவியலில் என்றைக்கோ ஒரு வரலாறை நம்ம படிக்கிறோம், அறிவியலை படிக்கிறோம். ஆனால் அது நமது வாழ்க்கை, நமது நோய் இல்லாமல் வாழ்வதற்கு அது உதவி செய்யுதா? பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தான் உதவி செய்யுது. இது நோய் இல்லாமல் வாழ்வதற்கு உனக்கு உதவி செய்யணும். ஒரு பாடம், அப்படி ஒரு பாடம் இருக்கணும். அதுதான் இந்த பாடம். உணவு பற்றிய அறிவுங்கிறது ஒரு பாடம். அந்த பாடம் வந்து பள்ளிகளில் சேர்க்கப்பட வேண்டும். சமைப்பது எப்படி, அப்புறம் வந்து ஒரு சத்துருண்டெல்லாம் எப்படி செய்கிறது, எள்ளு உருண்டை எப்படி செய்கிறது, உளுந்தை வச்சு எப்படி நம்ம வந்து பாலில் கலந்து குடிக்கிற மாதிரி ஒரு உளுந்து, அதில் ஏலக்காய், அப்புறம் வந்து பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, இது எல்லாம் சேர்த்து, கருப்பட்டி எல்லாம் சேர்த்து பவுட்ரு பண்ணி ஒரு வச்சுக்கணும். அது ரெண்டு ஸ்பூன் அது உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம், பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூனை பாலில் கலந்து கொதிக்க வச்சு சாப்பிட்ணும். அப்புறம் எள் வந்து ஊற வச்சு, வெள்ளை எள்ளு அல்லது கருப்பு எள்ளு ஊற வச்சு அதை பால் ஊற்றி அதை மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்து பாலில் கலந்து சர்க்கரைலாம் போட்டு சாப்பிட்ணும். இந்த மாதிரி அதில் வந்து ஒரு கால்சியம் உனக்கு சேருது. இந்த மாதிரி உணவு பற்றிய அறிவு ரொம்ப அவசியமானது. உணவு பற்றிய அறிவு, உடம்பு ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான அடிப்படை அறிவு, அது எல்லாருக்குமே அவசியம். அதை நீ முதல்ல பாட புத்தகத்தில் வச்சிருக்கணுமா வேண்டாமா? ஏன் வைக்கல? உடனே வைங்க சீக்கிரமா.